போர்வெல்ல ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். இல்லை அப்படின்னா அது மிகப்பெரிய செலவுகளை பின்னாடி வச்சிரும். இப்போ இந்த போர்வெல்ல என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே வச்சிருந்த போர் பிளேட்டை கழட்டும் போது தெரியாமல் போர்க்குள்ளேயே உளுந்துருச்சு. அதை தெரியாமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதை எடுக்கிறதுக்கு தான் நான் கேமரா வச்சு செக் பண்ணி பார்த்துட்ருக்குறோம். இங்கே பார்த்தீங்களா போர் பிளேட் எப்படி நிற்கிதுன்னு போருக்குள்ளே. நல்ல வேளை ஒரு 60 அடியிலேயே நிற்கிது இந்த போர் பிளேட்டு. அதனால் பிரச்சனை இல்லை. சப்போஸ் இந்த மாதிரி கீழே உள்ள உளுந்துருச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய செலவுகளை பின்னாடி வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. போர் பாருங்க எவ்வளோ தூரம் டெட்டோரியேட் ஆயிருக்குதுன்னு. ரொம்ப லூஸ் ஃபார்மேஷன். ஏற்கனவே போரே பிரச்சனை, அதில் நாம் இந்த மாதிரி பிளேட்டெல்லாம் உள்ளே உழுக்காட்டிட்டோம்னா இன்னும் பிரச்சனை தான். ஸோ borewell ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருங்க. சரி வாங்க, இந்த பிளேட்டை நாம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது அந்த பிளேட் எடுக்கிறதுக்காக இந்த கயிறில் மேக்னெட்டை உள்ளே கட்டி கீழே கொண்டு போய் அந்த பர்டிகுலர் இடத்துல எத்தனாவது அடியில் அந்த பிளேட் இருந்துச்சு அது வரைக்கும் விட்டு அந்த பிளேட்டை பிடிச்சிட்டு இப்போ அந்த மேக்னெட்டுங்கிறத கொண்டு வந்துட்டு இருக்குது. அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. மேலே எடுக்கும்போது ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏன்னா போரில் பார்த்தீங்கல்ல எவ்வளோ கல் இருந்துச்சுன்னு, அதில் தட்டி விட்டு மறுபடியும் உள்ளே போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது பிளேட்டு. அப்பா எப்படியோ மேலே பிளேட்டு வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ பெரிய பிளேட்டுன்னு. இந்த போரில் இந்த பிளேட் உள்ளே விழுந்து நிறைய செலவு வச்சிருச்சு. அதனால் borewell எக்யூப்மெண்ட்ஸை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். சின்ன மிஸ்டேக் ஆனாலும் பார்த்தீங்கன்னா திடீர்னு உள்ளே விழுந்துருச்சு அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ரொம்ப சிரமமாக போயிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க எங்களுடைய சேனலை subscribe பண்ணிக்கோங்க. borewell பற்றின டவுட்ஸ் இருக்குதா? ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.